Hi friends, welcome back to our channel.
Salem Ponnu Saranya.
ஆ கரெக்டா சொல்லிட்டாலே பாப்பா. உன் பேர் என்ன?
வேசியா
மோசிதா சரண்யா. இன்னைக்கு நாம எல்லாரும் எங்க கிளம்பிட்டோம்?
என்
இல்ல, கிருஷ்ணகிரி கேபிஆர் டேம். சொல்லு.
கிருஷ்ணகிரி கேபி அன்னதான்
கேஆர்பி.
கேஆர்பி டேமா? சரி, ஓகே. ஆ சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாரும் கிளம்பியாச்சு.
போ, இறங்கு இறங்கு இறங்கு, கீழே இறங்குங்க.
ம்
உட்காந்து பார்த்துக்கலாம். இந்த பக்கம்லாம் நிறைய பேர் போறாங்க. டேம்
அந்த பக்கம் என்னவா இருக்கும்?
குளிக்கலாமா? குளிக்கலாமா?
எப்படி நிப்பாட்டு வரணும்?
அவ்வளோ தூரத்தை எதுக்கு போகலாம்? நல்லா மேலே
ம்
எனக்கு சக்கரை இருக்குமா?
நல்ல கூட்டமா இருக்குல்ல.
அங்கேயும் போகலாம். வாங்க போலாம்.
இப்போ நம்ம கேபிஆர் கேஆர்பி டேம் வந்தாச்சு.
எல்லாம் சமைக்கிறதுக்கு பாரு, எல்லாம் எல்லாம் அப்புறம் சமைக்கிறதுக்கெல்லாம்
ஆ சமைக்கிறாங்களா?
உள்ள பார்க்குள்ளேயே.
ம் வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஏரியாஸ் ஃபுல்லாக வந்து குழந்தைங்கள்லாம் விளையாடுற பார்க்கு. ஆ ஆ
தண்ணிதான்
அப்படியே வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ பேபிஸுங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. எங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ உண்மையாகவே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது லொக்கேஷன்ஸ்லாம்.
இது என்ன டேமு? கேஆர்பியா? இதுதான் KRP dam. So பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நமக்கு ஃபஸ்ட் டைம் பட்டு இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்டெப்ஸ் ஏறி வர முடியல, அவ்வளோ தூரம் ஸ்டெப்ஸு. ஸோ தெரியும் பாருங்க, ஃபுல்லாக மலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத தூரம் வரைக்கும் தண்ணி ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த சைடு பார்க்க முடியாது அருமை, இந்த சைடு தண்ணி எதுவும் போகிறது தெரியாதுல்ல. ஆனால் அந்த டேமு தான் சூப்பர். நம்ம போனோம் இல்லையா ஒசூரு, அது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்தோம் இல்லையா? தண்ணி ஒன்றும் அந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகவே இல்லை, லைட்டாக தான் ஓடுது. எங்கடி அந்த பக்கம் கீழே இறங்கி போகலாமா? கீழே இறங்கி போக முடியும். ஒரு வழியாக கிட்ட வந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் போகிறோம். ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகவே இல்லை, பார்த்துருப்பீங்க. பட் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருக்குது, பட் அந்த இடத்துல தண்ணி ஃப்ளோ ஆகலை. ஸோ என்ன காரணம்னு தெரியல. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்க் போயிட்டு அங்கே அனிமல்ஸ்லாம் நிறையா இருக்குது, அதை பார்த்துட்டு அப்புறம் பசங்களை கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அப்புறம் லஞ்சுக்கு போகலான் இருக்கோம். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன். இங்கே ஒரே ஒரு அனிமல்ஸ் தான் இருக்குது, பட் மானு தான் இருக்குது. தெரியுதா? மான் பார்த்தீங்கன்னா நிறைய உட்காந்துருக்கு. இந்த வலையில தெரியல. அந்த சைட் போனால் தெரியுமா? அந்த சைட் போனால் தெரியும் நினைக்கிறேன். இது ஒன்று மட்டும்தான் இருக்குடியே, இது ஒன்று மட்டும்தான் இருக்கு. எல்லாம் உட்காந்து அசை போட்டுட்டு இருக்கு. மதியான நேரமாக இருக்கு இல்லையா? எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. மதியானம் டைம் ஆயிடுச்சு இல்லையா? வா வா வா. அப்பா, நம்ம வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? நாங்கள் வரும்போது வண்டியே இல்லை, சரியான கூட்டம் ஆயிடுச்சு இன்னைக்கெல்லாம். என்ன இன்னைக்கு எல்லாம் ஃபெஸ்டிவல் டேங்கிறதுனால ஓவர் ரஷ்ஷு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி தீர்த்தம், எல்லாரும் குளிக்கிறாங்க. எங்க வரும் தண்ணி?
சூப்பர், இறங்குறது ரெடியா இருக்க பாரு. அண்ணா
ஆ
சார் போகும்போதே மறுபடியும் வர வேணாமா இங்க?
வரியா?
ஏன் இப்போ வந்து உட்காந்துட்டு போறேன். இல்ல அங்க அந்த பார்க்குக்கு போலாமா?
எந்த பார்க்கு?
அந்த பார்க்குக்கு
அவ்வளோதான், பார்த்ததெல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இன்னும் நான் போய் உக்காந்துருந்தா சும்மா உட்காந்துட்டு இருக்கணும்.
ம்.
வர
அம்மா வராடி. வா, நீ அங்க சேர் இருக்கு பாரு, போட்டு.
இந்த வரேன். முஷி, அந்த மங்கி என்ன பண்ணுது? மங்கி என்ன பண்ற? மங்கி ஆள் இல்லைன்னு வண்டியில உள்ளது எல்லாத்தையும் நோண்டி ஆராய்ஞ்சிட்டு இருக்கு பத்தியா? பசிக்குதா? பா, நான் வாங்கி தரேன் வா. கடைக்கு போலாமா? வாடா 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 வாடா. செல்ல கட்டி விடியடா விடியடா. ஆள் இல்லைன்ட்டு வண்டியில எல்லாத்தையும் நோண்டிட்டு இருக்கு பாரு.